விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வாங்கோ.
வந்துட்டேன்டா. Good morning morning morning. எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
நல்ல சுகமா இருக்க. முழுமையான பூரணமான அரசியல் அறிவோடு வந்து சேர்ந்திருக்கிறீங்க.
ஆ, நான் சொல்ல போறேன் எல்லா விஷயங்களையும். அப்புறம் எப்படி போச்சு வீக்கெண்ட் உங்களுக்கு?
வீக்கெண்ட் நல்லா இருந்தது.
ஆ, கொழம்புல உள்ள மழை என்ன?
ஓ, பின்னேரமானாலே கடும் மழையாகுது.
அதுதானே என்ன மின்னல் இடி மின்னலோட மழை.
அதுவும் மின்னலோடு இடியோடு. ம்
அப்புறமா என்ன மாதிரி நான் தேர்தல் ஒளிபரப்பெல்லாம் சும்மா சட்டப்படி இருந்தது. ஒளி ஒளிபரப்பு முந்தி கொண்டு சும்மா வெடி மாதிரி நெருப்பு மாதிரி சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வழங்கி இருந்தீங்க.
ம் எல்லாரும் வாழ்த்தி இருந்தார்கள். ம் உண்மையில் எங்களுடைய அணியினரை நாங்கள் வாழ்த்தியாக வேண்டும்.
ஓ, Sooriyan மட்டும் சும்மா என்ன?
சுறுசுறுப்பாக ம் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்தார்கள்.
ம், ஓ நன்றி.
ஆகவே அத்தனை பேருக்கு நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
எங்கால சொல்லிக்கிறதுக்கு நானும் கேட்டுக்கிட்டு நான் வீட்டெல்லாம் இருந்து ரைட். அப்ப பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு அமைச்சரவை பதவியேற்பாம். பாதுகாப்பு நிதியமைச்சு ஜனாதிபதி வசமாகுமாம்.
ம் ம்
விஜித்த ஹேரத்துக்கு வெளிவிகாரமாம்.
ம்
வடக்கு கிழக்கு மலையக எம்பிகளுக்கு முக்கிய பொறுப்புகள் முக்கிய பொறுப்புகள்.
ம் சுகாதார அமைச்சு வந்து முக்கிய பொறுப்பு தானே. இப்ப சர்ச்சைக்குரிய அமைச்சு பதவியா இருந்தது.
ஆ ஓ
அது நலிந்த ஜெயதிசை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அடடடடா. ஆ
அதுவும் ஒரு மிக முக்கியமான அமைச்சு பதவி. இந்த மருந்துகள்ல இருந்து எத்தனை சர்ச்சைகளுக்கு உள்ளான ஒரு அமைச்சு பதவி என்னது.
ஆ ஓ
கடைசியா அந்த அதுல அந்த அமைச்சு பதவியில் இருந்த ஒருவர் கம்பியை பண்ணினார்.
கம்பி அணி இருக்கு.
அதுக்கு முதல் அந்த அமைச்சு பதவியில் இருந்தவர்கள் திடீரென ஓடி போய் வைத்தியசாலைகளில் தங்களை அனுமதித்துக் கொண்டார்கள்.
ஓ அப்படி அப்படியெல்லாம் நடந்தது.
யார் ராஜித சேனாரத்ன போன்றவரெல்லாம் அந்த பிடிக்க வராங்களா?
ஓ பவித்ரா வன்னியரசி இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில்.
ஆஹ் இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய அமைச்சு பதவி அது.
ஓ
ஆகவே அந்த அமைச்சு பதவி நலிந்தவுக்கு செல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி விவசாய அமைச்சு பதவியும் ஒரு அதிகம் எதிர்பார்க்கப்படுற ஒரு அமைச்சு பதவி தான். ஏன்னா விவசாயத்துறை
ஆமா ஆமா ஆமா. அதனாலதானே இலங்கையில அந்த விஷயத்துலதான் போர் வெடிக்க ஆரம்பிச்சது கோட்டாடா இதுல அரசாங்கத்துல.
உம் இப்ப அது லால்காந்த் அவர்களுக்கு கிடைக்குமா என்று சொல்லப்படுகிறது.
ஓ சரி சரி.
இதெல்லாம் சும்மா இப்போ நாங்கள் சும்மா அனுமானிப்பு சொல்றோம், உள்ளக தகவல்கள் வெளிவந்ததை வச்சு சொல்றோம்.
ஆ ம்
மற்றபடி நீ உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட பிறகு மற்றதெல்லாம் பேசலாம்.
ரைட். அப்புறமா இதுதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்குன்னா, எனவே பிரதி அமைச்சுக்கள் கிடைக்குமே வடக்கு கிழக்குல வந்த சில எம்பிமார்களுக்கு.
ம்
ஆனால் கபினட்டுக்குள்ள வர மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறோம்.
ம்
ஏன்னா எல்லாம் புதியவர்கள் தானே, அனுபவம் தேவை தானே என்ன?
ம் ஓ ஆனால் நீண்ட காலமாக இந்த இப்போ ஆளுங்கட்சிக்கு வந்திருக்கிற அந்த கட்சியோடு பயணித்த ஒருவர் ஜானி சந்திரசேகரன் அவர்கள், அவருக்கும் ஒரு முக்கிய அமைச்சு பதவி கிடைக்குமா என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஓ பிரதி அமைச்சா அல்லது கபினட்டுக்குள்ளயா?
மெயினா கேபினட் அமைச்சு பதவி அதுவும் மலையகத்து பக்கம் வழங்கப்படுமா என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆ
பெருந்தோட்டத்துறை சார்ந்த ஒரு அமைச்சு பதவி வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக உள்ள இருந்து தகவல் வெளியில வந்தது.
ஆ இருக்கும்.
ம் ம்
சரி பாப்போம் பாப்போம், புறத்திலிருந்து பாப்போம். எம்பிகளுக்கான தகவல் கருமப்பீடம் இரண்டு நாட்கள் விசேட செயலமர்வாம். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தின் முதல் கூட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை எளிதாக்குவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான தகவல் கருமப்பீடம் நாளை செவ்வாய்க்கிழமை மற்றும் இருபதாம் தேதி புதன்கிழமை ஆகிய தினங்களில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை பாராளுமன்ற வளாகத்தில் நடத்தப்படுமா. இப்படித்தான் வரணும், இப்படித்தான் இருக்கணும், இதால போகணும், இதால வரணும் எல்லாம் காட்டுத்தானே வேணும்.
ம் ம் ஓ, புதியவர்கள் தான் எல்லாரும்.
ஓ அப்போ அவங்களுக்கு நிறைய பேர் அந்த பக்கமே போயிருக்க மாட்டாங்க சில பேர். என்னென்னா அப்படியும் இருக்குத்தானே.
ம் உண்மைதான், உண்மை உண்மை உண்மைதான்.
பாடசாலை காலத்தில் நாங்கள் போனாங்க, இப்பயும் சில நேரங்களில் நாங்கள் போயிருந்தோம்.
ஓ ஓ
நாங்கள் உடவியலாளர்கள் தானே, உடவியலாளர்கள் போகலாம் தானேண்ணா.
ம் ம் ம்
அப்போ நாங்களும் அந்த கேலரிக்கு போனோம், சாப்பாடு சாப்பிட்றதுக்கெல்லாம் போனோம். அப்படி இப்படிலாம் இதால் போகிறது வரலாம் தெரியும் எங்களுக்கு.
நீங்க சொன்னது போன்று என்ன எந்த ஒரு தேவைக்காகவும் அந்த பக்கமே போகாம, அந்த ரோட் வழியா கூட போகாம, தேவையில்லாம அதுக்கு லைன் போவானே, இந்த பக்கத்தால போக மட்டும் போனவங்க கூட,
ஓ அதுதானே பாராளுமன்றம் எதால போய் இப்படி பத்திரமலையால போய் எப்படி திரும்புறான்னு தெரியாம இருப்பாங்க நிறைய பேர்.
ஓ அப்படியானவர்கள் கூட இம்முறை பாராளுமன்றத்துக்கு செல்கிறார்கள்.
ஆமா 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 அதுதான் சொல்றேன் நான்.
வியாழக்கிழமை பாராளுமன்றம் கூடுகிறது.
ஓ அவ எல்லாரையும் கூப்பிட்டு வாங்கடா அப்பா, இதெல்லாம் வரணும், இதெல்லாம் போகணும், இதான் லிஃப்ட்டு, இப்படித்தான் பட்டு அமர்த்தோணும்.
ம் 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 இல்லை அப்படி இல்லை, சும்மா சொல்றீங்க, நகைச்சுவைக்கு சொல்றீங்க.
அப்படி இது நான் சும்மா சொல்றேன்டா.
சரி.
இது இதில் எப்படி க்ளோஸ் பண்ணுற, இதான் இதான் இருக்கையால் போகணும், இப்படித்தான் இதில் பாவு பண்ணணும், அப்படி இப்படிலாம் சொல்லி சபாநாயகர் பேச இதுதான்.
ம் கேன்டீன் இங்கே தான் இருக்கு.
இருக்கு, நீங்கள் ஓய்வு எடுக்கலாம், சாய்வான கட்டிலாம் இருக்கு, பின்ன அப்படிலாம் நிறைய இருக்குடா, நிறைய விஷயங்கள்.
ஆ ம் ஏன் நாங்கள் கேன்டீன் அடையாளப்படுத்தி சொன்னோம்னா, அந்த கேன்டீன்ல உணவு சாப்பிட்றதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா தான் இருந்தது.
ஓ அது கூட இல்லைடா. ஓ அது அவ்வளோ மில்லியன் கணக்கில் செலவழிக்கிறாங்க அதுகளுக்கெல்லாம் என்ன.
ஆ ம்
எனவே அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி இலங்கை வந்தது சர்வதேச நாணய நிதிய மீளாய்வு குழு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறவானா.
ம் ம் ம்
பிமல் ரத்நாயக்கா, ஹர்சன சூரிய பெரும, ராமலிங்கம் சந்திரசேகர், ஆதம் பாவா தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் விவரங்களும் வெளியீடு செய்யப்பட்டிருக்கண்ணா.
ம்
பாத்தியலோ? அதே மாதிரி கள்வர்களை கைது செய்ய அரசுக்கு ஒத்துழைப்பு ஐக்கிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கிறாங்க. சரியா?
ஆ அது அரசாங்கத்துக்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவார்களாம்.
ஓ அதான்.
சொன்னதுபடி செய்யட்டுமா, திருடனை பிடிக்கட்டுமா? ம்
பத்தாவது பாராளுமன்றத்தில் நாற்பத்தி ரெண்டு தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகளாம் காணப்படுகிறார்கள்னா, அதே போன்று இருபத்தொரு நாட்களுக்குள் பிரச்சார செலவு விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும்.
ம் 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 ம்
சகல வேட்பாளர்களுக்கும் ஆணைக்குழு அறிவுறுத்தல் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
புதிய அரசியல் அரசியலமைப்பின் ஊடாக தேசிய பிரச்சனைகளுக்கு முரண்பாடற்ற தீர்வு சுனில் வடகல தெரிவிச்சிருக்கிறார்.
ஆஹா.
அடுத்தடுத்து கொழும்பை வந்தடைந்த அமெரிக்க ஜப்பான் கடற்படை கப்பல்கள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
ஜனாதிபதியின் கொள்கை உரை வியாழன் காலை பதினோரு முப்பது மணிக்கு இடம்பெறுமா வியாழக்கிழமை.
ம்ஹும். ம்ஹும்.
கடன் மறுசீரமைப்பை இறுதிப்படுத்த உள்ள அரசாம்.
ம்ஹும். ம்ஹும்.
இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முக்கிய செய்திகள், முற்பக்க செய்திகள்.
சரி சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்ஹும்.
தமிழ் தேசிய தரப்புகள் ஒன்றிணையாவிட்டால் மாகாண சபை உள்ளூராட்சி சபைகளும் பறிபோகும், வடக்கையும் கிழக்கையும் பறிகொடுக்கும் நிலையும் வரும் சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவித்திருக்கிறார்.
ம்ஹும்.
மணிவண்ணன் சொன்னது சரி, கட்டாய மாகாண சபை உள்ளூராட்சி சபைகளும் பறிபோகும்.
இல்லை இப்படித்தானே. ம் ம்
ஆனால் ஒருபோதும் இந்த தமிழ் தேசிய தரப்புகள் ஒன்றிணைய மாட்டாங்க.
தமிழ் தேசிய தரப்பு மட்டும் கிடையாது, இங்க கொழும்பா இருந்தாலும் என்னென்றாலுமே தமிழர்கள் தமிழ் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் அந்த இல்லாத ஒன்றாகத்தான் அந்த ஒற்றுமை அப்படின்றதும் வெளிப்படைத்தன்மை அப்படின்றதும் இருக்கிறது.
ஓ ஒற்றுமையே கிடையாது, ஒற்றுமையே கிடையாது. ஆ அதுதான் அதுதான்.
ஆகவே அதனால தான் மக்கள் முழுமையாக எதிர்த்திருக்கிறாங்க.
ஓ, எதிர்த்து சரியான ஒரு முடிவை கொடுத்திருக்கிறாங்க.
எதிர்த்து ம் ம்
ஆனா இணைய மாட்டாங்க, இணைய போறதும் இல்லை. இவங்களுக்குள்ள பதவி மோகங்கள் இருக்கு, நிறைய நிறைய பல பிரச்சனைகள் இருக்கு.
ம் அப்புறம் கட்சி என்று பார்க்க கா கட்சி கிடைக்கிற காசு, நிதி, அதில் கணக்காட்டுற இல்லை, இந்த மாதிரியான சர்ச்சைகள், உள்ளுக்குள்ள குழப்பங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் டக்குன்னு சின்ன சின்னதாக புகைந்து பெருசாயிருது.
நானா நீ அந்த போட்டி. ஓ அதுதான். ஓ
ம்
ஓ அப்படி அப்படி இருக்கிறபடினால யாருமே இணைய போறதும் இல்லை, ஒரு ஒன்றுமே நடக்க போறதும் இல்லைன்னா அதனால பேசி வேலை இல்லை. புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்கும், நாளை முதலாவது கூட்டம். தேசிய மக்கள் சக்தியில் தெரிவான எம்பிக்கள் அனைவரும் கொழும்புக்கு அழைப்பு.
ம் ம் ம்
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் அவர் அழைப்பின் பிறகு எல்லாரும் பெற சொல்லியிருக்கிறேன்.
தெளிவூட்டல் வழங்கப்பட இருக்கு, வழி வழிகாட்டல்.
அதான் அதான். ஓ, அமைச்சரவையில் யார் யாருக்கு இடம் என்கின்ற செய்தி கேள்விகளுடன் வந்திருக்கு.
ம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழர் கட்சியின் தேசிய பட்டியல் சத்தியலிங்கத்துக்கு.
ஆ
சத்தியலிங்கத்தை பொறுத்தவரையில வவுனியா வன்னி தேர்தல் தொகுதியில போட்டியிட்டு படுதோல்வி அடைஞ்சவர்.
ம் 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 ம்
நாலாயிரத்தி சொச்ச ஓட்ஸ் தான் எடுத்தது. நான் Sooriyan கேட்டுக்கிட்டு நான் இல்லை நாங்கள் வாசிக்கிற நேரம் நாலு ரிசல்ட் சொன்னவங்க அடுத்தடுத்து.
ம் ம்
அதுல தமிழரசு கட்சியே காணல.
ம் ம்
அட்டே பாருங்க, எவ்வளவு வெக்கக்கேடான ஒரு விஷயம் என்ன இது.
ம்
ஒரு அஞ்சூறு ஓட்ஸ் கூட எடுக்கல போல இருக்கு. அப்படி படுதோல்வி அடைஞ்சவர் திரும்ப தேசிய பட்டியல வேற போறாருன்னு ஒரு செய்தி நேற்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறாங்க.
ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இப்படித்தானே அந்த இப்போ வன்னியை பொறுத்தவரையில் அங்கேயும் தேசிய மக்கள் சக்தி பெரிய அடிதான் அடித்தது.
என்னத்தை சொல்றது? ஓ
அங்கே எத்தனை இருபது வீத வாக்குகள் எடுத்துக்கொண்டது, இருபது தசம் மூன்று ஏழு வீத வாக்குகள் எடுத்துக்கொண்டது.
அதுதானே என்ன. உம் எனவே அங்க ரெண்டு எம்பிக்கள் வந்திருக்கிறாங்க.
ம் ம் அங்க வன்னியை பொறுத்தவரையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரே ஒரு பதவி தான் கிடைத்திருக்கு.
யாழ்ப்பாணத்துல மூன்று எம்பிக்கள் வந்திருக்கிறாங்க. பழைய முகங்களை பாத்தீங்கன்னா மூணு வந்திருக்கு. அதுல ஒன்று தப்பி தடுமாறி வந்துட்டு ஐயாயிரம் ஓட்ஸுக்குள்ள. அப்படி கிடக்கு காலங்கள்.
ம்
சரி,
இந்த பழைய முகங்கள் சொல்லிக்க தான் இந்த பழைய பிரபல முகங்கள் நிறைய இல்லை தானே இப்ப இல்லை,
இல்லாம போனது. அதுல சரத் வீரசேகரையும் இல்லாம போயிட்டாரு. இனவாதத்தை கக்கின ஒரு மனுஷன் இனவா சிங்கள வாக்கள் எடுக்கிறதுக்காக இப்படி எல்லாம் தமிழர்கள் மீது மலைய மக்கள் சிறுபான்மையினர் மீது கொந்தளிச்ச ஒரு மனுஷன் படுதோல்வி.
அதுதானே. ம் ம் படுதோல்வி.
என்ன?
ஆனா ஒரு காலகட்டத்தில் அதிக விருப்பு வாக்குகளால் தெரிவானவர். இனி அதுதான் போக போக தானே தெரியுமோ ஒன்று வேணா.
ஓ அதுதானே.
ஏ உதயகம்மப்பிலாம் நிறைய விஷயங்களை ஆரூடமெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். எனக்கு அது தெரியும், எனக்கு இது தெரியும் பார்த்தா ம் இப்படி நிறைய பிரபல அரசியல்வாதிகள்.
ஓ இல்ல இல்லாம அப்படியே இல்லாம போயிட்டான். காத்தோட போயிட்டான். காத்தோட அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது.
ஆ
முதலில் இந்தியா, பின்னரே சீனா.
ம்
டிசம்பரில் ஜனாதிபதி அனுர விஜயம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. தேசிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்தியில் தோற்றாலும் வன்னியில் ஒருவருக்கு தேசிய பட்டியல் இடம் கிடைச்சிருக்கணும்.
ம் ம்
அவர்தான் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக உபாலி சமரசிங் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். அப்ப மூன்று பேர் போச்சா?
ம் ம்
ம், வன்னியில மூன்று.
தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலும் வெளியானது. பார்வையற்ற பட்டதாரியும் பேராளுமன்றத்துக்கு தெரிவு. நல்ல விஷயம் அண்ணா.
ம்
ஏன்னா விசேட தேவையுடையோர் நிறைய பேர் இலங்கையில் இருக்கிறாங்க.
ம்
அவங்களோட பிரச்சனைகளா முன்னுக்கு கொண்டு வரணும். அவங்களோட அவங்களோட பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும். அதை நோக்கில கொண்டுதான் இந்த மனசுல தெரிவு செய்திருக்கிறாங்க.
ம்
சந்தோஷம் அண்ணா, உண்மையிலேயே நல்ல வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம்தான். புதிய பேராளுமன்றத்தில் எதிர்கட்சிக்கு பெரும் சவாலா விளங்குதோ? நான் நினைக்கிறேன் இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் வேகளை பொத்தி கொண்டுதான் இருக்க வேண்டி வரும் போல இருக்குது.
ம்
என்னன்னா
பிரதான எதிர்கட்சிக்கு மொத்தமா தேசிய பட்டியலும் சேர்த்து நாற்பது தானே.
ஷட் அப் ஷட் அப் தான் எல்லாரும் சொல்லுவாங்க போல இருக்கு. ஒன்றுமே ஆடவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியா முடியா வேண்டாம் மாதிரி ஆடவும் முடியாது பேசவும் முடியாத மாதிரி தான் இருக்க போகுது.
ம் இப்ப மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைத்திருக்கு. ஆனா அதை எந்த வகையிலையும் பிழையா பயன்படுத்த மாட்டோம்.
ம்
இதனுடைய அந்த இதனுடைய அந்த பெருமதி எங்களுக்கு தெரியும். இது இது உண்மையிலேயே மிகவும் அதிக பெருமதி மிக்கது. இந்த அளவுக்கு நாங்களே எதிர்பார்க்கல, நாங்கள் கேட்கவும் இல்லை இந்த அளவு தாங்கண்டு.
ஆ அதுதான்
ஆனா தந்துட்டீங்க, பாரமா தான் இருக்கு. கட்டாயமா இதை பத்திரமா பயன்படுத்துவோம், பிழையா பயன்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி வழங்கியிருக்கிறாங்க. பாப்போமே.
என்ன நடக்க போகுது? என்னன்னா தமிழ் தேசியத்தை விட்டு தமிழ் மக்கள் விலகவில்லையாம் விளக்குகிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
ம் ம் ம்
சிலிண்டருக்கு பிரியாவிட யானையிலேயே இனி சவாரி தொடருமா? இனி யானையில நீங்க வந்தா என்ன, சிலிண்டர்ல வந்தா என்ன, என்னத்தை சொல்றது உங்களை எல்லாம். ரணில் போட்டியிடாததால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது முன்னாள் எம்பி சமன் ரத்னபிரிய சொல்லியிருக்கிறார்.
ஆ
அதே மாதிரி தோற்றவர்களுக்கு தேசிய பட்டியல் மூலம் இடமா இன்னும் முடிவில்லை என்கிறார் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர்.
ம் ம் ம்
ரைட். இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். அதே மாதிரி ஏக்கிய ராட்சிய என்ற புதிய அரசிய அரசமைப்பை நிராகரிக்க அனைத்து தமிழ் தரப்புடன் இணைந்து செயற்பட தயாரா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட படம் போட்டு வந்திருக்கு.
ம் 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 சரி சரி.
ம் சரி அண்ணா, அப்ப என்ன மாதிரி அண்ணா நிறைய பேர் தோட்டு போட்டாங்க இந்த கொழும்புல எல்லாம்.
ஓ, நிறைய பேர் வெல்வோம் என்ற நம்பிக்கையோடு இருந்த நிறைய பேர் தோல்வி அடைந்தார்கள்.
ஓ ஆனா எங்களுக்கு தெரியும் அண்ணா, இவங்க எல்லாம் வரமாட்டாங்க, மக்கள் கழிச்சு கொண்டவங்க தானே.
ம் ஆரம்பத்திலே.
ஆரம்பத்திலே சொன்னவங்க அண்ணா, கருத்துக்களை கேட்ட நேரம் எல்லாம் ரோட்டால வார போற வார நேரம் எல்லாம் அவங்களாவே கதைப்பாங்க.
ம் ம் ம்
இப்படித்தான் அதே மாதிரி செஞ்சு போட்டாங்க என்னண்ணா மக்கள்.
அதாவது அதாவது எப்படியும் ஒருவர் தேவை என்ற அடிப்படையில் தெரிவு செய்து விடுவார்கள். அதனால் அந்த நம்பிக்கையோடு இருப்போம் என்ற அந்த கதையெல்லாம் இல்லை. இப்ப வேலை செய்தாதான் தெரிவு.
ஓ எல்லாம் தவிடுபடி ஆயிடுச்சு. சும்மா போயிட்டு டக்குன்னு கேட்கலமா என்னண்ணா?
ம் மக்களோடு மக்களா இருந்தாதான் தெரிவு. ஓ, மக்கள் அபிமானத்தை வென்றால் தான் தெரிவு.
ஓ
மக்கள் மக்கள் சுமையை, மக்களுடைய சிரமத்தை தெரிந்து கொண்டு அதற்காக பாடுபட்டா, அது அதுல இருந்து அவர்கள் வெளியில வர்றதுக்காக பாடுபட்டாதான் தெரிவு.
தெரியும்.
இப்ப அந்த ஒருவர் கட்டாயம் அனுப்பப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் எப்படியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையெல்லாம் இல்லாம போயிட்டது.
ஓ எப்படியும் கிடைக்கும், தமிழ் மக்கள் இருக்கிறாங்க, எங்களுக்கு எப்படியும் போடுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் இல்லாம போட்டுதானே, எப்பயோ போட்டுதானே. சரி அண்ணா, போயிட்டு வரேன், நாளைக்கு சந்திப்போம்.
சரி, நன்றி.
Bye, good luck, Tata.
okay.